Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன ரெடி பற்றி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, மின்சாரத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ ரெக்யூர்மெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கான சம்பளம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா 24,000 ப்ளஸ் படிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து 10/10/2024. ஆன்லைன்ல மட்டும்தாங்க நண்பர்களே அப்ளை பண்ண முடியும். பெண்களுக்கு முற்றிலும் வந்து எந்த ஒரு ஃபீஸும் கிடையாதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் வந்து இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். இதோடைய மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல ஜாயின் பண்ணிங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம்.
நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் எங்க இருந்து வந்திருக்கு பாத்தீங்கன்னா NTPC SAIL power company limited தான் இந்த நோட்டிபிகேஷன் நம்மளுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 3 லொகேஷனுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. NSPCL சண்டிகருக்கு வந்து பாத்தீங்கன்னா C&Iக்கு ஒரு காலி பணியிடங்களும், கெமிஸ்ட்ரிக்கு வந்து 2 காலி பணியிடங்களும், அதே மாதிரி ஒடிசால வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு 4 காலி பணியிடங்களும், மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு 2 காலி பணியிடங்களும், C&I டிபார்ட்மெண்ட்டுக்கு 2 காலி பணியிடங்களும், கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டுக்கு 2 காலி பணியிடங்களும் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. வெஸ்ட் பெங்காலுக்கு வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 8 காலி பணியிடங்களும், மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு 4 காலி பணியிடங்களும், C&I டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 3 காலி பணியிடங்களும், கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து 2 காலி பணியிடங்களும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இப்ப நீங்க எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்டா இருக்கீங்க அப்படின்னா ஒண்ணு டிப்ளமோ இல்லைன்னா இன்ஜினியரிங் எடுத்து படிச்சு 60% வந்து மினிமம் மார்க் வந்து எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அதே தான், டிப்ளமோ இன் மெக்கானிக்கல் அல்லது இன்ஜினியரிங் நீங்க எடுத்து படிச்சிருந்து பிளஸ் 60% மார்க் எடுத்துருக்கணும். C&I posting பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டிப்ளமோ இன் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அல்லது EC department இன்ஜினியரிங்ல எடுத்து 60% வந்து மார்க் இருந்தாலே போதும். அதே மாதிரி கெமிஸ்ட்ரி போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ்சி இன் கெமிஸ்ட்ரி வந்து படிச்சு 60% மார்க் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதோடைய குவாலிபிகேஷன் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறது age relaxation, SC ST person டிசபிலிட்டியா இருக்கீங்க அப்படின்னா சோ உங்களுக்கு எல்லாம் வந்து பாசிட்டிவ் மார்க் இருந்தாலே போதும், நீங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ ட்ரைனிங் பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா மாதம் 24,000 ரூபாய் சம்பளம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் W7 கிரேடுக்கு தான் நீங்க அப்ளை பண்ண போறீங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அப் டு 27 வயசு வரைக்கும் இருந்தாலே போதும், நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
செலெக்ஷன் ப்ரொசீஜரை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வச்சுதான் வந்து செலக்ட் பண்ண போறாங்க. அதுல ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா 70 கொஸ்டின்ஸ் வந்து இருக்க போகுது. ஈச் கொஸ்டினுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 மார்க் கொடுக்க போறாங்க. இப்ப நீங்க வந்து அதுல ஏதோ ஒண்ணு ராங் ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா 0.25 மார்க்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டிடெக்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து 40% வந்து பாத்தீங்கன்னா ஜெனரல் கேட்டகரியும் எக்கனாமிக் வீக் பர்சனுக்கு வந்து 30% இருந்தாலே போதும். எஸ்சி எஸ்டி ஓபிசி பர்சன்ட் டிசபிலிட்டிக்கும் வந்து பாத்தீங்கன்னா சேம் 30% மார்க் எடுத்திருந்தாலே போதும், நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். சோ இந்த டிப்ளமோ இன் ட்ரைனிங் கேட்டகரிக்கு பெர்சன்டேஜ் இருக்கீங்க அப்படின்னா யாரெல்லாம் வந்து எந்தெந்த போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ரிசர்வேஷன் ஏஜ் ரிலாக்ஸேஷன் டீடைல்ஸும் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த சர்வீஸ் அக்ரிமெண்ட் பாண்டு டீடைல்ஸ் பத்தி கொடுத்திருக்காங்க. அதையும் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஜெனரல் இன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒன்லி இந்தியன் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ அந்தந்த சப்ஜெக்டுக்கு ஏற்றது நீங்க எடுத்து படிச்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டிஏ, டிஏ அண்ட் இந்த பெய்டு ஹாலிடே இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு எலிஜிபிளும் இருக்காது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆன்லைன்ல நீங்க வந்து அப்ளை பண்றதுக்கான லிங்க் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கொடுத்திருக்காங்க. www.nspcl.co.in pages careers. So இந்த லிங்க்ல போயிட்டு நீங்க அப்ளை பண்ணலாம். சோ ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 300 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. SC ST person disability ex service இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு ஃபீஸ் பேமெண்ட்டும் கிடையாது. அதே மாதிரி எல்லா பெண்கள் கேஸ்டுகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து ஃப்ரீ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் 25/9/2024 அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. 10/10/2024 வரைக்கும் வந்து டைம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ள நீங்க வந்து ஆன்லைன்ல வந்து அப்ளை பண்ணிட்டு அதே மாதிரி பேமெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ் கேட்கலாம், வேணா இன்ஸ்டாகிராம் வந்து பிரைவேட்டா வந்து கேட்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.